கண்ணெதிரே தோன்றினாள்.
உன்னோட லைஃப் இப்படி ஆகும்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்த்தது இல்லடி.
என்ன பண்றது கீதா, எனக்கு மட்டும் இப்படி இருக்கணும்னு ஆசையா என்ன? நாம யார் மேல ரொம்ப உயிரையே வச்சிருக்கோமோ அவங்க நம்ம கூடவே இருந்து முதுகுல குத்துறப்ப வலிக்கும் பாரு ஒரு வலி, அது அனுபவிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் புரியும்.
ஏண்டி இப்படி பேசுற?
அந்த அருண்காக என் ஃபேமிலியில இருக்கிற எல்லாரையும் தூக்கி எறிஞ்சிட்டு அவன் தான் என் உலகம்னு நம்பி போனனோ, எந்த கேரக்டருக்காக நான் அவனை உருகி உருகி காதலிச்சனோ, இப்ப அவன் உண்மையான கேரக்டர் தெரிஞ்சதும் போதும்டா சாமி, என்னை ஆளை விட்டுடுன்னு அவன் பக்கம் கூட தலை வச்சு படுக்காம இப்ப நான் என் அம்மா வீட்டுல வந்து செட்டில் ஆயிட்டேன்.
உனக்கு ரொம்ப கஷ்டமா இல்லையாடி?
அந்த குடும்பத்துல இருந்ததை விட இப்ப என் அம்மா கூட இருக்கிறது தான் எனக்கு சொர்க்கமா தெரியுது. முன்னாடி எல்லாம் அவங்க எது சொன்னாலும் நான் அவங்க மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசியிருக்கேன். ஜெயில்ல இருந்தப்போ என்னை தேடி வந்து ஆறுதல் சொல்லி என் பொண்ணு எந்த தப்பும் பண்ணிருக்க மாட்டான்னு வக்கீல வச்சு வாதாடி என்னை நிரபராதின்னு வெளியே எடுத்தது என் அம்மா மட்டும்தான் கீதா. என் வாழ்க்கையில எதை வேணாலும் மறந்துடுவேன். ஆனா நான் வேலை பார்த்த இடத்துல என்னோட எம்டி கூட எனக்கு ரிலேஷன்ஷிப் இருந்ததாவும் நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தத என்னோட மாமியார் கையும் களவுமா பார்த்ததாவும் இந்த உண்மை வெளி உலகத்துக்கு தெரியக்கூடாதுங்கிறதுக்காக நான் என் மாமியார ஓட விட்டு அடிச்சு கொன்னதாவும் என் மேல அபாண்டமா ஒரு பழி போட்டாங்க பாரு, அதை மட்டும் நான் செத்தாலும் மறக்கவே மாட்டேன். சாண புடிச்சு கத்திய அடிக்க அடிக்க அது இன்னும் உறுதியாயிட்டே தான் இருக்கும். அதே மாதிரிதான் என்னோட வாழ்க்கையும் இப்ப அப்படிதான் இருக்கு.
அப்பா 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 அப்பா, குளிச்சுட்டு இந்த படி இறங்கி வரத்துக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுது. வெயில் வேற கொளுத்தி எடுக்குது. அப்பா முடியலப்பா. ஷோப்பா. ஏய், என்ன ஆச்சு? ஏதோ பேய் அரைஞ்ச மாதிரியே நிக்கிறீங்க. குளிச்சுட்டு வந்ததும் பசி எடுக்குது. சாப்பாடு ரெடியா இருக்கா?
இல்ல பாட்டி, எதுவும் சமைக்கல. நம்ம வீட்ல வேலைக்காரியா இருந்த அந்த பிரியா லீவ் போட்டுட்டா. அதனால ஏதாவது ஹோட்டல்ல தான் ஆர்டர் பண்ணணும். உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, நான் இப்பவே ஆர்டர் பண்றேன். ஹாஃப் அன் ஹவர்ல வீட்ல டெலிவரி பண்ணிடுவாங்க. சொல்லுங்க பாட்டி, என்ன சாப்பிடுறீங்க? வெஜ்ஜா இல்ல நான்வெஜ்ஜா?
யாரை பார்த்து என்ன பேச்சு பேசுற நீ? எல்லா இடத்துலையும் இஷ்டத்துக்கும் சாப்பிட்றவங்க விதி முடியறதுக்கு முன்னாடியே போய் சேர்ந்துருவாங்க. அவங்க தான் கண்ட இடத்துலையும் சாப்பிடுவாங்க.
இது வைரம் பாஞ்ச உடம்பு. கட்டையில போற வரைக்கும் கடைசி வரைக்கும் நான் வீட்டு சாப்பாடு தான் சாப்பிடுவேன்.
அத்தை, அதான் அனிதா சொல்றால வேலைக்காரி பிரியா லீவுன்னு, அப்புறம் எப்படி சமைக்க முடியும்? இப்ப போய் எந்த சமையல்காரங்களை தேடுறது?
பாவம் அந்த சக்தி பொண்ணு வேலை வேலைக்கு வாய்க்கு ருசியா நல்லா சமையல் பண்ணி போட்டுச்சு. சும்மா வீணா அந்த பொண்ணுகிட்ட சண்டை போட்டு வீட்டை விட்டு துரத்திட்டீங்க. இன்னைக்கு பிரியா லீவு, சாப்பாடு ரெடியா நான் கேட்டா உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, நான் ஹோட்டல்லேருந்து ஆர்டர் பண்றேன்னு தெனாவட்டா பதில் சொல்ற. உங்களுக்கு கை கால் நல்லா தானே இருக்கு? நீங்க ரெண்டு பேரும் சமைக்க மாட்டீங்களா? பொம்பளைங்க தானே. போங்க போங்க, போய் ஃப்ரீயா வாய்க்கு ருசியா நல்லா சமைச்சு கொண்டாடணும், புரியுதா? போங்க.
வாட்? நாங்களா? நாங்க போய் சமைக்கணுமா? பாட்டி, நீங்க யார பார்த்து என்ன சொல்றீங்க? தெரிஞ்சுதான் பேசுறீங்களா இல்ல தெரியாம பேசுறீங்களா? எங்கன்னா வேலைக்காரியா சமைச்சு போடுதான் நான் ஃபாரினுக்கு போய் படிச்சுட்டு வந்தனா? நான் இந்த ருத்ரா சாம்ராஜ்யத்தோட ஒரே வாரிசு. என் வாழ்நாள் முழுக்க நான் கிச்சன் பக்கமே போக கூடாதுன்னு எய்ம்ல இருக்கேன்.
எப்படி எப்படி ருத்ரா சாம்ராஜ்யத்துக்கு நீ ஒரே வாரிசு? நீயாவது ருத்ரா சாம்ராஜ்யத்துக்கு வாரிசுங்கிற, நான் யார் தெரியுமா? அந்த ருத்ராவோட அம்மா. ஊர் உலகமே கையெடுத்து கும்பிடுற என் மக ருத்ராவை சில சமயங்கள்ல எமர்ஜென்சின்னா சமையல் பண்ணுவா. என் மக ருத்ராவை விட நீங்களாம் ரொம்ப பெரிய ஆளா? உங்களால சமைக்க முடியாதா? சும்மா என் எதிர்க்க நின்னுக்கிட்டு விதாண்டாவாதம் பண்ணாம போய் சமைக்கிற வேலையை பாரு. 4 சமையக்காரங்களை வர சொல்றேன். யார் அதுல பெஸ்டா ருசியா சமைக்கிறாங்களோ அவங்களையே சமையக்காரனா புக் பண்ணிடலாம். இதை பாரு, வேலைக்காரங்க வரல, அவங்க வரல, இவங்க வரலன்னு வீட்டில் அப்படியே போட்டதெல்லாம் போட்டபடியே இருக்கக்கூடாது. வீட்டை க்ளீன் பண்ணுறது, துடைக்கிறது, பெருக்கிறது, சமைக்கிறது எல்லா வேலையும் நீங்கள் 2 பேர் தான் பார்க்கணும். என்னால் இது முடியாது, நான் அதை செய்ய மாட்டேன், நான் பெரிய ஆளு, அது இதுன்னு ஏதாவது பேசிட்டு இருந்தீங்க அப்புறம் இந்த அபிராமியோட அடுத்த முகத்தை பார்க்க வேண்டி வரும். புரியுதா? சமைக்க மாட்டாங்களாமே, சமைக்க மாட்டாங்களாம்.
ச்சே! அத்தை, அந்த கிழவி அவ்ளோ பேசிட்டு இருக்கு, சப்போர்ட்டுக்கு ஒரு வார்த்தை கூட நீங்க வாயை திறந்து பேச மாட்டீங்களா? அந்த கிழவி எது சொன்னாலும் என்ன சொன்னாலும் அது அப்படியே அமைதியா காது கொடுத்து கேக்குறீங்க. என்னாலலாம் அப்படி இருக்க முடியாது.
ஏன் அனிதா, கொஞ்சம் சத்தம் போடாம மெதுவா பேசு. முதல்ல அந்த கிழவி ஒழுங்கா நம்மள சமைக்க மட்டும்தான் சொல்லுச்சு. ஆனா எப்ப குரலை உசத்தி தெனாவட்டா நக்கலா பேசணுமோ அதுக்கப்புறம்தான் துணி துவைக்கிறது, பெருக்கிறது, கூட்டுறதுன்னு எல்லா வேலையும் நம்ம தலையில கட்டிருச்சு. இதுல நான் வேற ஏதாவது வாயை திறந்து பேசியிருந்தேன்னு வச்சுக்கோயேன், அப்புறம் நம்மள போய் பாத்ரூம் கழுவ விட்டுரும் அந்த கிழவி.
அந்த கிழவி வாய்க்கு ருசியா தானே சமைக்க சொல்லுச்சு. இப்ப பாருங்க இந்த அனிதாவோட சமையல. அத்தை, கேப்ப மாவு, கோதுமை மாவு, அப்புறம் எல்லா மாவும் எனக்கு வேணும். முக்கியமா கோல மாவு வேணும்.
ஆ, கோலமாவா? அது எதுக்கு?
அதெல்லாம் சாப்பிட்டா ஃபுட் பாய்சன் ஆகும். எல்லாத்தையும் போட்டு சமைச்சு கொடுத்தோன்னு வச்சுக்கோங்க, என் சாப்பாடை சாப்பிட்டு அந்த கிழவி பரலோகம் போய் சேரட்டும்.
ஐயோ, அதே சாப்பாடு தானே நாமளும் சாப்பிடுவோம்.
கவலைப்படாதீங்க அத்தை, நம்ம ரெண்டு பேருக்கும் வெளியில பிரியாணி ஆர்டர் பண்ணிருக்கேன், அதை நாம சாப்பிட்டுக்கலாம். இப்ப சமைக்க போற இந்த சாப்பாடு அந்த கிழவிக்கு மட்டும்தான். ஆரம்பிக்கலாமா?
வா, அந்த தண்ணி எடுத்து ஊத்து. எப்படியோ குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
ஓ, நீதானா? நீனு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா இந்த மாதிரி ஸ்கூட்டர்ல வந்திருக்க மாட்டேன். என் ஃப்ரெண்டு யார்கிட்டயாவது சொல்லி ஒரு லாரி எடுத்துட்டு வந்து அந்த லாரியை வச்சு உன் மேல ஏத்தி இங்கேயே உன்னை ஸ்பாட் அவுட் பண்ணியிருப்பேன்.
அதோட என்னை பிடிச்ச பீடை ஒளிஞ்சதுன்னு நிம்மதியா இருந்திருப்பேன்.
என்னடா வேணும்னே வந்து வம்பு இழுக்கிறியா? நான் தான் உன் சவகாசமே வேண்டான்னு ஒதுங்கி ஒதுங்கி போறேன்ல, அப்புறம் எதுக்குடா என்னை தேடி தேடி என் பின்னாடியே வந்துட்டு இருக்க? உன்ன மாதிரி ஆளுக்கெல்லாம் எவ்வளவு சொன்னாலும் புரியாதா? இல்லனா புரிஞ்சாலும் நான் இப்படிதான் நடப்பேன்னு வேணும்னே வந்து என் முன்னாடி இப்படி நிக்கிறியா?
என்ன, நானு உன் பின்னாடி நாய் மாதிரி சுத்திட்டு இருக்கேனா? ஹே, யாரு நீ? நான் உன் பின்னாடி வந்து நாய் மாதிரி சுத்தினேன். பழசு எல்லாத்தையும் கொஞ்சம் யோசிச்சு பாரு, யோசிச்சு பாரு. நான் வேணாம் வேணான்னு ஒதுங்கி போனா கூட நீ தாண்டி என் பின்னாடி வந்து என் கால்லெல்லாம் விழுந்து என்னை எப்படியாவது கல்யாணம் பண்ணிக்கோ, நீ இல்லாட்டி செத்து போயிடுவேன், நீ தான் என் உயிர், அப்படி இப்படின்னு டயலாக்லாம் பேசி என்னை நடிச்சு ஏமாத்துன. இப்ப என் நிம்மதி எல்லாத்தையும் கெடுத்துட்டு என் குடும்பத்தையும் அழிச்சிட்டு இப்படி எதுவுமே நடக்காத மாதிரி எப்படி சந்தோஷமா இருக்கிற? உன்னால எப்படி நிம்மதியா இருக்க முடியுது? ஓ, மானம் கெட்டவங்களால மட்டும்தான் இப்படியெல்லாம் இருக்க முடியும்.
இங்க பாரு, உன் கூட நின்னு பிரச்சனை பண்றதுக்குலாம் எனக்கு நேரம் இல்ல. நான் காலேஜுக்கு போகணும், வழிவிடு.
காலேஜுக்கா? இல்ல, உண்மையாவே காலேஜுக்கு தான் போறியா, இல்ல உங்க வீட்டுல போய் சொல்லிட்டு வேற எவனையாவது பார்க்க போறியா?
பொறுக்கி நாய, ராஸ்கல், யார பார்த்து என்ன பேசுற? எல்லாரும் உன் குடும்பத்துல இருக்கிற மாதிரி தரம் கெட்ட மானம் கெட்டவங்கன்னு நினைச்சியா? நான் இந்துவோட பொண்ணு. அன்னைக்கு உனக்காக என் குடும்பத்தையே தூக்கி போட்டுட்டு நீதான் உலகம்னு உன்னை மட்டுமே முழுசா நம்பி வந்தவடா நானு. உன்னை நம்பி வந்த பொண்டாட்டிய வச்சு காப்பாத்த துப்பு இல்ல, ஒரு ஆம்பளையா ஒரு வேலைக்கு போய் சம்பாதிக்க வக்கில்ல, அதையும் மீறி எங்கேயாவது வேலைக்கு போனா அங்க கல்லால இருக்கிற பணத்தை திருடி அசிங்கப்பட்டு வந்த நீ எல்லாம் என்னோட கேரக்டர் பத்தி தப்பா பேசுறியா? பொண்டாட்டிக்கு ஒரு பிரச்சனை வந்ததும் அதை பார்த்து பயந்து ஒதுங்கி போன, என்னை அப்படியே விட்டுட்டு போன கேடு கெட்ட கேவலமான ஜென்மம் நீ. ஆனா நீ என் முன்னாடி வந்து என்ன பத்தியும் என் கேரக்டர் பத்தியும் தப்பா பேசுறியா?
ஏய், என்னடி பேசிட்டே இருக்கும்போது மேல கை வைக்கிறியா? நான் குடிச்சிருக்கேன், அடிக்க மாட்டேன்னு நினைச்சிட்டியா? நான் அடிச்சேன் நீ செத்துருவேடி. நீ செத்து போயிட்டா அப்புறம் நானும் உன்ன மாதிரி ஜெயிலுக்கு போக வேண்டியதா. என்ன மாதிரி நல்ல குடும்பத்துல பிறந்தவங்களா எப்பவும் இந்த மாதிரி கேடு கெட்ட காரியத்துல செய்ய மாட்டாங்க.
நான் ஜெயில்ல இருந்தப்போ என் அம்மா வந்து நீ பேசின வீடியோவை காட்டினப்ப கூட நான் அருண் இப்படி பண்ணிருப்பானான்னு முழுசா நம்பல. இப்ப நம்புறேன்டா. ஏன்டா உன்னை போய் லவ் பண்ணனு இப்ப அதை நினைச்சு நினைச்சு நானே வருத்தப்படுறேன்.
நான் பண்ண காரியத்துக்கு, என் குடும்பத்துக்கு நான் பண்ண துரோகத்துக்கு என் கால்ல போட்டிருக்க செருப்பை கழட்டி நானே என்ன அடிச்சுக்கணும். முதல்ல நீ என் கண்ணு முன்னாடி நிக்காத, கிளம்பி போயிடு. இல்லைன்னா இங்க நடக்கிற கதையே வேற, அசிங்கப்பட்டு போயிடுவ.
சூப்பர் சூப்பர், அந்த அளவுக்கு போயிருச்சா? சரி வா, நீயும் நானும் மோதி பாத்திரலாம். இந்த இடத்துல யாரு யார் அசிங்கப்படுத்துறான்னு பாத்திரலாம். ஒன்னு, நீ என்னை கொன்னுட்டு இங்க இருந்து கிளம்பி போயிரு. இல்ல உன்னை நான் இங்கே கொன்னுடுறேன். இன்னையோட உனக்கு எனக்கு இருந்த எல்லா கணக்கையுமே முடிச்சிடறேன். உன்னால தினம் தினம் நிம்மதி இல்லாம நான் செத்து பொழைக்கிறேன் பாத்தியா? ஒரேடியா உன்னை கொன்னுட்டு நானும் செத்துறேன்டி.
நீ பண்ண பாவத்துக்கெல்லாம் நிம்மதி இல்லாம மட்டும் சுத்த மாட்ட. இன்னும் பாரு, தெரு தெருவா பைத்தியக்கார மாதிரி சட்டையெல்லாம் கிழிச்சுக்கிட்டு மென்டல் ஆகி சுத்தல. என் பேரு திவ்யா இல்லடா, வயிறு எரிஞ்சு சொல்றேன்டா. உன்னை உண்மையா காதலிச்ச ஒரே காரணத்துக்காக என் கேரக்டரே சரியில்லைன்னு என்னை கொண்டு போய் ஜெயில போட்டது இல்லாம ஊரு முழுக்க நீயும் உங்க அப்பனும் சேர்ந்து என்னை பத்தி தப்பு தப்பா பேசி என் கேரக்டரே கேவலப்படுத்திட்டு இருக்கீங்கல்ல. இதுக்கான கர்மாவை கண்டிப்பா நீ அனுபவிப்படா.
ஏய் போடி போ. எப்பவுமே தப்பு பண்ணவங்க தப்பை மூடி மறைக்கிறதுக்காக இப்படி கோவப்படுற மாதிரி நடிக்க தான் செய்வாங்க. எனக்கு உன்னை பத்தி தெரியாதா? நீ உண்மையாவே நல்லவளா இருந்திருந்தா எங்க அம்மாவுக்கு பேச்சு வந்த உடனே எனக்கு தானடி ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கணும். ஆனா அதை விட்டுட்டு நான் ஃபோனை எடுக்கல, பிஸியா இருந்தேன்னு சாக்கு போக்கு சொல்லி சமாளிச்சுட்டு எங்க அம்மாவையும் கொன்னுட்டு இன்னைக்கு என் முன்னாடியே வந்து நின்று நல்லவ மாதிரி பேசுறியா?
இங்க பாருடா, நான் பழசெல்லாம் பேச ஆரம்பிச்சேன்னு வை, நீ கேவலப்பட்டு போயிடுவ. ஒழுங்கு மரியாதையா வழிய விடு, நான் கிளம்பி போகணும்.
என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? ஆ, சப்ப மாதிரி தெரியுதா? ஏய், முடிஞ்சா என்னை தாண்டி கிளம்பி போ பார்க்கலாம். ஓடி.
இதுக்கப்புறம் உன்னை எங்கேயாவது பார்த்தேன், இனிமே பொறுமையா நின்னெல்லாம் பேசிட்டு இருக்க மாட்டேன். அதுக்கப்புறம் இந்த திவ்யாவோட இன்னொரு முகத்தை நீ பாப்ப.
இவளோட இன்னொரு முகத்தை வேற பார்க்கணுமா? பார்த்த ஒரு முகத்துக்கே நம்ம முகம் அடையாளம் தெரியாம போயிருச்சு.
சக்தி, நீங்களாவே இல்லை போல, வேற ஏதோ ஞாபகத்தில் இருக்கீங்க.
அப்படியெல்லாம் எதுவும் இல்லை சார். நீங்க திடீர்னு வந்த உடனே கொஞ்சம் பதட்டமாயிட்டேன்.
ஏங்க என்ன பார்த்து ஏங்க பதட்டப்படுறீங்க? நானும் சாதாரண மனுஷன் தானே.
ஐயோ, நான் அந்த அர்த்தத்துல சொல்லலை சார்.
ஓகே, எனக்கு கொஞ்சம் தலை பயங்கரமா வலிக்குது, ஒரு டீ கிடைக்குமா?
சார், நீங்க ஒரு வார்த்தை சொல்லி அனுப்பியிருந்தா நான் உங்க கேபினுக்கே எடுத்துட்டு வந்திருப்பேன்ல.
ஆ பரவாயில்ல சக்தி, ஒரே இடத்துல ரொம்ப நேரமாக உட்காந்துருக்கிறதுக்கு ஒரு மாதிரியா இருக்கு. அதான் நானே கேஷுவலாக கேண்டீன் பக்கம் வந்தேன். டீ?
இதோ உடனே தரேன் சார்.
ம்
சார்.
சாரி.
பரவாயில்ல சார். இதுக்கப்புறம் உங்களுக்கு டீ வேணும்னா சொல்லுங்க, நானே உங்க கேபினுக்கு எடுத்துட்டு வரேன்.
ம் ஓகே சக்தி, எனக்கு தேவைப்பட்டா சொல்கிறேன். எனக்கு தேவை இருந்தால் நான் இங்கேயே வந்துடுறேன். ம் சக்தி, சும்மா சொல்லக்கூடாது, எவ்வளோ டென்ஷனும் டிப்ரெஷனும் இருந்தாலும் உன் டீயை கொஞ்சம் குடிச்ச உடனே மண்டைக்குள்ள அப்படியே சுருன்னு போய் செம்ம எனர்ஜி கொடுக்குது. உண்மையிலே அந்த ஃபீல் வேற level.
Thank you sir. Sir, அப்புறம் இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு உங்களுக்கு ஸ்பெஷலா ஒரு ஹெர்பல் டீ போட்டு எடுத்துட்டு வரேன். நீங்க அதை குடிச்சா உடனே உங்க தலைவலியெல்லாம் சரியாயிடும்.
Yeah sure, waiting.
ஐயோ சார், சார் என்னாச்சு? ஐயோ சார், பார்த்து போலாம்ல சார். என்ன சார், இன்னைக்கு நீங்களாவே இல்லையே?
அது ஒன்றும் இல்லை சக்தி, நீ அன்னைக்கு புதகுழியில விழுந்தது, பாம்பு வெடிச்சது, திடீர்னு எல்லாமே மைண்டுக்குள்ள வந்து போச்சு. அதான் உன்னை பார்த்த உடனே கொஞ்சம் ஸ்லிப் ஆயிட்டேன்.
கொஞ்சம் பார்த்து கவனமா இருங்க. ஏன்னா எல்லாமே ஏதோ ஒரு காரணத்துக்காக நடக்குதுன்னு நினைச்சுக்கோங்க.
ஓ அப்படியா? சரி, நான் கேபின் போறேன்.
ம் ம்
டீ கொஞ்சம் சீக்கிரம் எடுத்துட்டு வரியா? அந்த ஹெர்பல் டீ.
ம்.
அப்பா, நல்ல வாசனையா இருக்கு. இது சாம்பாரு. வைமா. ரெண்டு பேர் சமைக்கவே தெரியாதுன்னு சொல்லிட்டு இவ்வளோ வாசனையா சமைச்சிருக்கீங்க.
ம்
சமையலுக்கு முக்கியமே கைப்பக்குவம் நல்லா இருக்கணும்.
ம்
உங்க ரெண்டு பேருக்குமே நம்ம பரம்பரை கைப்பக்குவம் இருக்கு. கைப்பக்குவம் இருக்கிறதுனால தான் இவ்வளோ வாசனையா சமையல் பண்ணிருக்கீங்க.
ம்
வைமா, சப்பாத்தி வை.
ம்
அப்பா, ஒன்று போதும். இந்த சன்னா வை.
ம்.
என்ன நின்றுக்கிட்டே இருக்கீங்க? மரியாதை எல்லாம் மனசுல இருந்தா போதும். நீங்களும் காலையிலேருந்து பசியோடு தானே இருப்பீங்க. உட்காருங்க, மூணு பேருமே சேர்ந்து சாப்பிடுவோம்.
ஆ.
அத்தை, சிவாவுக்கும் அனிதாவுக்கும் நல்லபடியா கல்யாணம் நடக்கணுங்கிறதுக்காக நான் விரதம் இருக்கேன் அத்தை.
ஆ,
நீங்க சாப்பிட்டாலே நான் சாப்பிட்ட மாதிரி தான் அத்தை.
பரவாயில்லையே, ரொம்ப மரியாதையா இருக்கு.